வணக்கம், சிவாய நம. உயிரோடு இருக்கக்கூடிய மகனுக்கு பெற்றவர்கள் திதி கொடுக்கும் பொழுது நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அந்த காலகட்டத்தில் தர்மசாஸ்திர முறைப்படி நடந்தவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம்தாங்க இது. அதாவது ஒரு குடும்பத்தோட ஒரு திருவிழாவுக்கு போயிருப்பாங்க. போன இடத்துல குழந்தைய தொலைச்சிருவாங்க. திருவிழால காணாம போயிட்டாங்கன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இது நிஜமா நடந்த கதை. அப்போ அந்த குழந்தை அறியாத வயசுல ஓரளவுக்கு நினைவு இருக்கிற குழந்தை தான். ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தையும் ரெண்டு பேருமே வேற வேற திசைக்கு போயிட்டாங்க. மகன் வருவான் அப்படின்னு சொல்லி தாயும் தந்தையும் ஒரு இடத்துல, தாயும் தந்தையும் வருவாங்கன்னு மகன் ஒரு இடத்துல, ஆளுக்கு ஒரு திசையை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில உட்கா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா சேர முடியல ரெண்டு பேர்த்தினாலையும். கால் போன போக்குல மனம் போன போக்குல போவாங்கன்னு சொல்ற மாதிரி அங்கங்க போய் போய் இருந்து பாஷை தெரியாத இடத்துலலாம் இருந்து அந்த குழந்தை யாசகம் எடுத்து சாப்பிட்டு ஒரு பெரியவர் மூலமா அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அந்த பெரியவருக்கும் பாருங்க விதி எப்படின்னு சொல்லி, அந்த பெரியவருக்கும் யாரும் இல்லை, குடும்பம் குழந்தை குட்டி யாருமே கிடையாது. அவரும் கோவில் கைங்கரியம் செஞ்சுக்கிட்டு ஒரு சாதாரண ஓலை குடிசை வீட்டுல அவரு வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த குழந்தைய யாசகம் எடுத்து சாப்பிடும்போது இவர் வீட்டுக்கு வரும்போது பசிக்குதுன்னு கேட்கும்போது, நீ யாரப்பா குழந்தை அவரு கேட்குறாரு. ஆனா பாருங்க, அந்த இடத்துல அவருக்கு தமிழ் பேசுறாரு. இருக்கக்கூடிய எல்லை நம்ம தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துல இருக்கக்கூடிய எல்லை, அந்த பாஷை அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் தமிழ் பேசக்கூடியவர். அப்ப அவர் கேட்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்ன தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுது. ஊர் தெரியாது, பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது. தாய் தகப்பனுடைய பெயரையும் இந்த குழந்தையுடைய பெயரையும் மட்டும் அதை நினைவுபடுத்தி சொல்லுது. இந்த மாதிரி இது நடந்துச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு நான் வெளியில வந்து, அதனால எனக்கு சரியா எதுவுமே ஞாபகம் இல்லைங்கன்னு சொல்லுது அந்த குழந்தை. அப்படியே அந்த குழந்தைய அவர் வளர்த்திட்டு வர்றாரு. வளர்த்திட்டு வரக்கூடிய காலகட்டத்துல பனிரெண்டு வயது நிறைவடையுது. அந்த காலத்துல ஒரு தா தந்தையும் மகனும் சண்டை போட்டு பிரிஞ்சாலோ, மனஸ்தாபத்தினாலோ, அல்லது திசை தெரியாம போனாலோ, தேசாந்திரம் போனாலோ, பன்னெண்டு வருட காலம் வரைக்கும் அந்த குழந்தையை தேடி பெற்றவர்கள் தேடுவாங்க. அந்த குழந்தை எங்க இருக்கு, என்ன செஞ்சிட்டு இருக்கு, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பெற்றவர்கள் அந்த கைங்கரியமா தேடுவாங்க. அந்த குழந்தை கிடைக்கல அப்படின்னா பன்னெண்டு வருஷம் முடிஞ்சதுன்னா அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி திதி கொடுத்துருவாங்க. திதி கொடுக்கறதுக்கு வேத விற்பனர்களை வர வச்சு எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க. இதுதான் தர்மசாஸ்திர பிரகாரம் அந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம்.
அப்போ அந்த குழந்தையானவங்க கரெக்டா அந்த திதி நேத்தோட பன்னிரெண்டு வருஷம் முடிஞ்சது. இன்னைக்கு அந்த குழந்தை வீட்டுக்கு நேரா வருது. ஒரு பெரியவர் சொல்லி அவங்க அம்மா அப்பா பண்ண புண்ணியமோ இந்த குழந்தை பண்ண புண்ணியமோ பன்னிரெண்டு வருடம் கழிச்சு அந்த குழந்தை நேரா அந்த வீட்டுக்கு இந்த இடத்துல இருக்குன்னு தெய்வ சங்கல்பம் மூலமா அந்த பெரியவர் மூலமா அந்த குழந்தைக்கு வாக்கு கிடைச்சு அந்த இடத்துக்கு வரும் பொழுது எல்லாம் தயாராயிட்டு இருக்கு திதி கொடுக்கறதுக்கு. இந்த குழந்தை உள்ள வருது. பெற்றோர்கள் பாக்குறாங்க, குழந்தைய அடையாளம் காணுறாங்க, கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து அன்பு மழை பொழியறாங்க. மகனே, இத்தனை நாளா நீ எங்க போயிருந்த? உன்னை பார்க்காம எங்கனால இருக்க முடியலையே. இருந்தாலும் தர்மசாஸ்திர வழியில ஒழுக்கமான முறையில வாழ்ந்ததுனால நான் செய்யக்கூடிய கடமை இது அப்படின்னு சொல்றேன். அப்பா, நான் வந்துட்டேன். உன்னோட தலைமுறை எங்க முன்னோர்கள் கொடுத்த அந்த சக்தியின் மூலக மூலமாக நான் திரும்பவும் வந்துட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி ஆனந்தப்படுது. உங்களுக்கு வாரிசா நான் வந்திருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷப்படுது, ஆனந்தப்படுது அந்த குழந்தை. அப்புறம் என்னங்க, அந்த குழந்தை அந்த குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. அந்த தாய் அழுத அளவுக்கு அளவே இல்லை. பிறந்த வீட்டுல அந்த தாய் ரொம்ப சொகுசா அன்பா வாழ்ந்தவங்க. ஆனா கணவன் வீட்டுல கட்டின பின்னாடி நிறைய அவங்க வந்து ஆன்மீகத்துல நிறைய இருந்து நிறைய நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டு நிறைய விஷயம். ஆனாலும் விதி வழியது. ஆனாலும் விதி வழியதாக இருந்தாலும் நீங்க கும்பிட்ட தெய்வத்துக்கு அதை விட பெருசு. அந்த விதியையே மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் உங்க குடும்பத்துல நடக்க வேண்டிய சில நல்ல காரியங்கள் கண்டிப்பா நடக்குங்க. அம்பாள் கூடவே இருக்கா, அதனால கவலைப்படாம இருக்கலாம். இந்த ஒரு சிறு கதைங்கிறது உண்மை நிகழ்வு. எத்தனை வருஷம் ஆனாலும் நடக்க வேண்டிய விஷயம் நடந்துதான் தீரும். முன்னோர்களுடைய அனுகிரகம், குலதெய்வத்துடைய ஆசி ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா மட்டும் அனைத்தும் சுபமாக முடியும். திதி கொடுக்க வேண்டிய நேரத்துல வந்து அதை தடுத்து நிறுத்தி அடுத்தது நல்லது நடந்தது இல்லைங்களா? அது மாதிரிதான் ஒவ்வொரு யுகத்திலையுமே இந்த பனிரெண்டு வருடங்கள்ங்கிறது பதிமூணு வருடம், பதினாலு வருடம், பதினஞ்சு வருடம்னு இருந்திருக்கு. இப்ப இந்த கலியுகத்துல பன்னிரெண்டு வருடம்னு வந்திருக்கு. ஏன் பதினாலு வருடம் ராமர் வனவாசம் போனார்னு தெரியுமா? இதுதாங்க காரணம். அதனால சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு யுகத்திலையும் சொல்லி வச்சிருக்காங்க. நாம அத புராணங்கள் வாயிலா நாம தெரிஞ்சுக்கணும். அது கதையல்ல, உண்மை நிகழ்வு. நாம அந்த கதை நிகழ்ந்த நடந்த இடத்துல, புராணம் நடந்த காலத்துல நாம இல்லைங்கிறது தான் ஆணித்தரமான அசைக்க முடியாத உண்மைங்க. நம்புறது நம்பாம இருக்கிறது அவங்கவுங்களோட விருப்பம். அதனால உண்மைக்கு என்னைக்குமே மதிப்பு அதிகங்க. தர்மம் என்னைக்கும் வெல்லும்.